அழைக்கப்பட்டார்னு வச்சுங்களேன். இந்த சம்பவத்தை அவர்கள் தேடிய முதல் குற்றம் ஏ ஒன் அக்யூஸ்டாக போடப்பட்ட குற்றவாளி வந்து குற்றவாளியாக சொல்லப்பட்டவர் வந்து மேயராக இருந்த மு க ஸ்டாலின். அவர் வீட்டுக்கு போறாங்க, வேளச்சேரியில அவர் வீட்டுல இல்ல. அவருக்கு இரவோடு இரவாக அதிகாலையில கைது வந்து அவருக்கு தகவல் தெரிவிக்கப்படுது. அவர் பெங்களூரே ரீச் ஆகல, அதுக்குள்ள திரும்பிட்டார். திரும்பி காலையில வந்துட்டார். வந்த உடனே முதல் வேலையாக அவர் நேராக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. சந்தித்து சொன்ன விஷயம் என்னன்னா, நானே வந்திருக்கேன், என்னை யாரும் கைதெல்லாம் பண்ணவே வரல, நானே நேரடியாக நீதியரசர் முன்னாடி போய் சரண்டர் ஆக போறேன். எல்லா வழக்குகளையும் பார்த்தவங்க, மிஸ்ஸாவே பார்த்தவர்கள், இந்த குற்றச்சாட்டை சட்ட ரீதியாக எதிர்கொண்டு நாங்க வந்து வெளியில வருவோம். எல்லாவற்றையும் அவங்களை காவல்துறை செய்த அத்தனை அட்ராசிட்டி அடக்குமுறைகளையும் சட்டத்தின் முன்பாக வைத்து நாங்கள் வெளியில வருவோம். அதனால நானே போய் வந்து சரண்டராக போறேன்னு சொல்லிட்டு நீதியரசர் வீட்டுக்கே போயிட்டார். போலீசார் வந்து ஒன்னும் பண்ண முடியல, நேரா அங்க போயிட்டார் அவர். ஏன்னா அவங்க தேடி பார்த்தாங்க, கிடைக்கலன்னு உடனே போலீஸ் மெத்தனமாயிருச்சு. அப்ப அவரை தேடுறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவர் நீதியரசர் வீட்டுக்கு போன உடனே அவர் வாரண்ட் இருக்கானா, வாரண்ட் இல்ல. போலீஸ் அவரை கைது பண்ண வந்தா நீதியரசர் கேட்கிறார், வாரண்ட் எங்க பண்றாரு, வாரண்ட் இல்ல. அதன் பிற்பாடு எல்லா விஷயங்களும் தயார்படுத்த கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நீதியரசர் அசோக்குமார் வீட்டுல ஸ்டாலின் அவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்கார். கைது செய்வதற்கான அந்த ஆவணங்கள் எடுத்துட்டு வந்த பிறகுதானே அவரை நீங்க வந்து கொண்டு போய் அவரை நீங்க கைது பண்ணி ரிமாண்ட் பண்ண முடியும். அதற்கான எல்லா விஷயங்களும் வேணும் இல்லையா? அதற்காக நீதியரசர் வீட்டிலேயே இருக்கார் ரெண்டு மணி நேரம். அதன் பிற்பாடு அவர் கைது செய்யப்பட்டார். சென்னையில என்ன வந்து சென்னை சிறையில வைங்கன்னு சொல்றாரு. ஆனால் அதற்கும் கேட்காம மதுரைக்கு கொண்டு போறாங்க. இதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடந்த வரலாறுகள். இது எதுவுமே மாத்த முடியாது, யாருமே மாத்தி சொல்லவே முடியாது. நேரில் பார்த்தவர்கள், நேரில் வந்து அதை அருகிலே இருந்து வீடியோ எடுத்தவர்கள் ஆரம்பித்து பலரையும் இன்றளவும் நாம் நண்பர்களா பழகிட்டு இருக்கோம். நாங்க அந்த சந்தர்ப்பத்துல இருந்ததுனால சொல்றோம் இந்த விஷயங்களை. இது இந்த எந்த அறிவியல் வரலாறுகள் வரலாற்று விஷயங்கள் எதுவுமே தெரியாத அடிமுட்டாள் தற்குறி ஆதவு ஓடிப்போனை ஒளிஞ்சி டேராடூனுக்கு ஓடிப்போன அடிமுட்டாளு பணத்திமிருல பண கொழுப்புல மாமனார் சம்பாதிச்ச சொத்துல உட்கார்ந்து ஓசி சோறு சாப்பிடுறவன் என்ன பேசுறான் பொதுக்குழுலனா, ஸ்டாலின் ஓடிப்போன கதையை சொல்லவா, ஓடி ஒளிஞ்சார் இல்லையா, வரலாறுகளை எடுத்து விட்டா தாங்க மாட்டீங்க, எடுத்து விட வரலாற பார்ப்போம். இது நீ வந்து சுரண்டல் லாட்டரி பண்ண வரலாறா, திருட்டு லாட்டரி வித்த வரலாறா? லாட்டரியை தடை பண்ணிய பிறகும் ஒத்த லாட்டரி ஆஹ் ஒத்த நம்பர் லாட்டரி பண்ணி கோடி கோடியா கொள்ளடிச்ச வரலாறு, எந்த வரலாறு சொல்ல போற சொல்லு பாப்போம், உன் வரலாறு நம்ம கேட்போம். இந்த அடிப்படை அறிவில்லாத வரலாற ஒரு உண்மை சம்பவம் போல ஸ்டாலின் ஓடி ஒளிந்தார்னு சொல்றியே, உனக்கு ஏதாவது அறிவு இருக்காடா தற்குறி பயலேன்னு கேட்க தோணுமா தோணாதா? ஏன்னா